ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு புது வீடு, தனி வீடு, டூப்ளெக்ஸ் மாடல் த்ரீ BHK வீடு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கத்தில், உங்களுடைய தேவைக்கான எல்லா விஷயங்களும் கைக்கு எட்டுற தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அழகான கார் பார்க்கிங்க. ஃப்ரண்ட்டில் கிரில் கேட்டு, டீக் வுட்லான ஒரு அழகான டோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸான பெரிய ஹால் இருக்குதுங்க. ஒரு அழகான ஒரு சில்ட்ரன்ஸ் ரூம் இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோரில். கீழேயே வந்து ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க, ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துட்றாங்க, நல்ல வென்டிலேஷனுக்கான கேப் கொடுத்துட்றாங்க. மெயினாக வந்து அறுநூற்றி நாற்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, பக்காவாக மாடர்ன் கிச்சன், அதே சமயம் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க, ஒரு பால்கனியோடு அமைச்சிருக்காங்க. மக்களே, இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. மாடர்ன் கிச்சன், த்ரீ BHK, ஒரு கார் பார்க்கிங், ஒரு டூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு அருமையான பில்டிங்கு. கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குது. நேரடியாக ஓனர்கிட்ட பேசி ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணலாம். லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் ஜாகீர். நன்றி.